நம்ம சிங்கேரி ஆச்சாரியால் சொல்லி நரசிம்ம தீர்த்த கட்டத்துல சங்கர ஜெயந்தி மகோத்சவம் நடக்கணும்னு அவ பிரார்த்தனையோட ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டுன்றதுனால கோசால சார்பாக இந்த வருஷத்துல இருந்து சங்கர ஜெயந்தி ஆரம்பிச்சிருக்கோம். நேற்று காலையில கணபதி ஹோமம் ஆரம்பிச்சு சாயந்தரமா விசேஷமா மதுரை பாடசாலா வாத்தியார் சங்கரம் அவர் தலைமையில விசேஷமா பஜனை, ஆச்சாரியால் திருவுருவப்படம், திருவூதி விழா மற்றும் பிரகாஷண்ணா தலைமையில இந்த உமாமகேஸ்வர பரமேஸ்வர பார்வதி பந்ததி நாங்கள் இன்னைக்கு தான் கேட்குறோம். ரொம்ப விசேஷமா நான் எவ்வளவோ பாகவதால் எவ்வளவோ இந்த வயசுல நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நான் உங்களை மாதிரி பார்வதி பரமேஸ்வரர் பந்ததியோடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். கோஷால சார்பாக நாங்கள் நமஸ்காரங்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆச்சாரியால் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த சங்கர ஜெயந்திக்கு பார்வதி பரமேஸ்வரர் கல்யாணம் உற்சவம் ஆரம்பிச்சிருக்கோம். வருஷா வருஷம் கோஷால சார்பாக முடிஞ்ச வரையும் விடாமல் பண்ணணுங்கிறத நாங்கள் பிரார்த்தனை வச்சுக்கிறோம். அதனால் அதையும் தெரிவிச்சுக்கிறோம். போன மாதம் மைசூர் சமஸ்தானத்தில் வந்து ரொம்ப பெரிய ஃபங்க்ஷன் பண்ணான் சிங்கேரி ஆச்சாரியார் மடத்துல இருந்து. அப்போ இந்த கோஷாலையை பொறுத்தவரை ஒரு நரசிம்ம தீர்த்த கட்டம், சச்சிதானந்த சிவாபின நரசிம்ம பாரதி மகா சுவாமிகளால் உண்டாக்கப்பட்ட தீர்த்த கட்டம். அந்த தீர்த்த கட்டத்துக்கு சிங்கேரி மடமே ஒரு ஊர்ஜித பத்திரம் தரான். ரொம்ப விசேஷமான ஊர்ஜிதம். அது வந்து இந்த ஊருக்குன்னு இல்லை, கோவில் படிக்கே கிடைச்ச பெரிய பாக்கியம். அதை நான் தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் மேற்கொண்டு இந்த மாதிரி சத்சங்கங்கள்லாம் நடக்கணுங்கிறத பெரியவா முன்னிலையில் ஒரு பிரார்த்தனையாகவே வச்சுக்கோம். ராம் ராம். நமஸ்காரம்.
வாசிச்சிருங்க. அந்த ஊர்ஜித பத்திரத்தை நல்லா வாசிச்சிருங்கண்ணா.
ஹர நம பார்வதி பதயே. நரசிம்ம தீர்த்தம் at Iluppayurani, Kovilpatti. During the Vijayatra of the Mahaswamiji, the residents of a village named Iluppayurani near Kovilpatti in Tamil Nadu devotedly welcomed the Mahaswamiji. When they submitted that they had no sacred water source for religious purposes, the Mahaswamiji was moved by their piety. He chose a place and poured holy water from his Kamandalu. He then stated that the villagers dig a well at the place and the well would be their tirtham or source of holy water. The Mahaswamiji directed them to sustain their Shraddha towards Sanatana Dharma, blessed the entire gathering and continued his yatra. The well that was soon dug up was named Narasimha Tirtham after the Mahaswamiji. In 2017, Jagadguru Sri Vidhusekhara Bharati Sannidhanam, 2017, Jagadguru Sri Vidushekara Bharati Sannidhanam visited the village, blessed the residents and poured holy water into the well with prayers for adequate rain in the region. To this day, the Narasimha Tirtham continues to be a source of holy water for the villages. Jai Shri Ram.
Gurunath Maharaj Ki.
Jai.
எல்லாருக்கும் பிரசாதம் எடுத்து வச்சுன்றது, எல்லாரும் பிரசாதம் வாங்கிட்டு இது பண்ணிக்கோங்க.
Rama.